இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
முதலாவதாக தென்கோடியில் இருக்கக்கூடிய கன்னியாகுமரி தொகுதியிலிருந்து துவங்குகிறோம். தென்மண்டலங்களில் கன்னியாகுமரி தொகுதியை பொறுத்தவரை அது திராவிட கட்சிகளை விட தேசிய கட்சிகளின் தேசிய நீரோட்டம் அங்கு வலிமையாக இருக்கிறது. மத அரசியலும் சற்று தூக்கலாவே இருக்கக்கூடிய தொகுதி கன்னியாகுமரி. இங்கு சிட்டிங் எம்பியான விஜய் வசந்த் மீண்டும் போட்டியிடுகிறார் கை சின்னத்தில். முன்னாள் மத்திய அமைச்சராக இருந்த pon radhakrishnan இது எனக்கு கடைசி தேர்தல் என்று தாமரை சின்னத்தில் களம் காண்கிறார். அதிமுக வேட்பாளரை பொறுத்தவரை பலிசியன் நாசேரத் என்பவரும், நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை மரியா ஜெனிபரும் போட்டியிடுகிறார்கள். களத்தில் நான்கு முனை போட்டி இங்கு இருக்கிறது. இருந்தாலும் தமிழகத்தில் நடைபெறக்கூடிய ஒரே ஒரு சட்டமன்ற இடைத்தேர்தலான தொகுதியை கொண்ட மாவட்டமும் கன்னியாகுமரியாக இருக்கிறது. அந்த விளவங்கோடிற்கும் இப்பொழுது இடைத்தேர்தல் நடைபெறுகிறது. இந்த தொகுதியில் அறுபது சதவீதம் கிறிஸ்தவர் வாக்கு வங்கியை கொண்ட தொகுதி இது. இதில் கிறிஸ்தவர்களின் வாக்கை யார் வாங்குகிறார்களோ அவர்களே வெற்றியாளர்கள் என்பது கடந்த காலங்களில் நிரூபிக்கப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. இருந்தாலும் இந்து சமுதாயத்தை சார்ந்தவர்களும் இப்பொழுது தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக உருவெடுத்திருக்கிறார்கள். இங்கு பொறுத்தவரை கை சின்னம் விஜய் வசந்துக்கும் தாமரை சின்னத்தில் போட்டியிடக்கூடிய முன்னாள் அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணனுக்கும் தான் நேரடி மோதல் இருக்கிறது. விஜய் வசந்துக்கு சின்ன வயதுதான், மீண்டும் அவர் எப்பொழுது வேண்டுமானாலும் எம்பி ஆகலாம். ஆனால் பொன்னர் அவர்களோ இதுதான் இறுதி தேர்தல் என்று கூறியிருக்கிறார். பொன்னர் ஜெயித்தால் கன்னியாகுமரி மத்திய அமைச்சரின் தொகுதியாக இருக்கும் என்று பரவலாக பேசப்படுகிறது. விஜய் வசந்த் ஜெயித்தால் வெறும் எம்பியாகத்தான் இருப்பார் என்றும் தொகுதி முழுவதும் பரப்பப்பட்டு வருகிறது. சென்டிமெண்டாக பொன்னர் இது கடைசி தேர்தல் கடைசி தேர்தல் என்று பேசி வருகிறார். அடுத்ததாக நாம் தமிழர் கட்சிக்கும் அதிமுகவுக்கும் இங்கு கடுமையான போட்டி நிலவுகிறது. இதில் அதிமுகவை விட இந்த தொகுதியில் நாம் தமிழர் கட்சி அதிக வாக்குகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் உருவாகி இருக்கிறது. அடுத்ததாக காங்கிரஸ் கட்சிக்கு சாதகமான ஒரு விஷயம் என்னவென்றால், விளவங்கோடு தொகுதியில் தாரகை காதர்பாட் என்பவர் மீனவ சமுதாயத்தைச் சேர்ந்தவர் போட்டியிடுவதாகிறார். அவர் இந்த கன்னியாகுமரி தொகுதியில் இரண்டாவது பெரிய சமூகமாக பார்க்கப்படுகிறது. இவரை அறிவித்ததன் மூலம் காங்கிரசின் கை ஒட்டுமொத்தமாக கை ஓங்கி உள்ளது. விளவங்கோட்டின் வாக்கு விகிதம் என்பது விஜய் வசந்தின் வெற்றிக்கு மிகவும் உறுதுணையாக இருக்கும் என்று கணிக்கப்படுகிறது. அதுவும் இல்லாமல் ஒட்டுமொத்தமாக அனைத்து பகுதியிலும் உள்ள மீனவர்கள் அனைவரும் காங்கிரசின் பக்கம் மாறி இருக்கிறார்கள். சிறுபான்மையினர் அனைவரும் கையின் கையை தூக்கி பிடித்திருக்கிறார்கள். இதிலெல்லாம் போட்டி போட்டு இறுதியாக பொன்னர் எப்படி வெற்றி பெற முடியுமா என்று கேள்விக்குறியில் இருக்கிறார். இங்கு தாமரை சின்னத்திற்கும் கை சின்னத்திற்குமான போட்டிதான் இருக்கிறது. தற்போதைய நிலையில் காங்கிரஸ் கட்சியின் கை ஓங்கி இருக்கிறது. பாஜக இன்னும் வேகம் வேறு வகையில் எடுக்கும் என்று கூறப்படுகிறது. அப்படி எடுத்தால் நிலைமை சற்று மாறலாம். அதிமுக நிலையோ கன்னியாகுமரி தொகுதியில் கேள்விக்குறியான நிலையில்தான் இருக்கிறது.
इस देश को ये मेरा गारंटी।
इस देश को ये मेरा गारंटी, इस देश को ये मेरा।
போதுமே உங்க கேரண்டி.
கேரண்டி வாரண்டிகளை இனியே நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.